ஆறாவது, ருபூபியத்துல ஷிர்க் வருவதற்கு ஒரு காரணம், அல்லாஹ்வுக்கு பிள்ளைகள் இருக்கிறதாக நம்புவி நம்பிக்கை கொள்றாங்க. இப்படித்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருந்த அரபுகள் ஷிர்க் செய்து கொண்டிருந்த முஷ்ரிக்குகள் சிலரும் கிறிஸ்தவர்களும் தாங்கள் வணங்கக்கூடிய பொருள்களை அல்லாஹ்வுடைய பிள்ளைகள் வணங்கினாங்க, நம்பினாங்க. ஏன் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம கிறிஸ்தவர்கள் வணங்கணும்? ஈசா ஒரு மனிதர்னு நல்லாவே தெரியுது. அவங்களே அவங்களே உருவம் கொடுக்கும் போது மனித உருவம் தானே கொடுத்திருக்கிறாங்க. ஆனாலும் ஏன் வணங்குறாங்க? ஏன்னா ஈசாவை அவங்க சாதாரண நம்பல, அல்லாஹ்வுடைய மகன்னு நம்புறாங்க. அதனால அல்லாஹ்வுடைய மகன் நம்பின பிறகு அந்த மகனுக்கு அல்லாஹ்வின் தன்மைகள் சில வந்துருச்சுன்னு நம்பிட்டாங்க. அப்ப ரப்பாக இருக்கிற ஒருவனுக்கு இருக்கக்கூடிய தன்மைகள், ஆற்றல்கள் மகனாக இருக்கிற ஒருவருக்கு இருக்கு நம்புறனாலதான் அவரையும் வணக்கத்துக்குரியவராக ஆக்கிட்டாங்க. இதே மாதிரிதான் அரபுகள் இருந்த முஷ்ரிக்குகள் மலக்குகளை வணங்கினாங்க. ஏன்னா அல்லாஹ்வுடைய பிள்ளைகள், அல்லாஹ்வுடைய பெண் பிள்ளைகள் நம்பினாங்க மலக்குகளை. அப்போ மலக்குகளை வணங்கினாங்க, பெண் பிள்ளைகள் நம்புறாங்க, அதனால வணங்கவும் செய்தாங்க. அரபு இணை வைப்பாளர்கள் மலக்குகளை வணங்குகிறார்கள். காரணம், அல்லாஹ்வின் பெண் பிள்ளைகள் என்று அவர்களை நம்புகிறார்கள். எப்படி கிறிஸ்தவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய மகன் நம்புகிறார், அது போல இது எல்லாம் பல விதத்தில ருபூபியத்துல ஷிர்கை கொண்டு வருவதற்கு, அதனால உலூஹியத்துல ஷிர்கை கொண்டு வருவதற்கு காரணமாக ஆகிவிட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஷேக் ஃபௌசான் ஹபிதஹுல்லா இப்போது இந்த அத்தனைக்கும் மறுப்புகளுக்கான ஆதாரங்களை முன்வைக்கிறாங்க. இதற்கு இந்த பொய்யான நம்பிக்கைகளுக்கு ருபூபியத்துல ஷிர்க் வருவதற்கு அல்லாஹ் தான் ரப்புங்கிற இந்த நம்பிக்கையில வந்த குளறுபடிகளுக்கான மறுப்பு என்ன? இதற்கு என்ன ஆதாரத்தை கொண்டு நாம் இது இணை வைப்பு என்று நிறுவ முடியும்? முதலாவது, இந்த எல்லா பொய் நம்பிக்கைகளுக்கும் நாம இப்படி ஒவ்வொரு விதமான ஆதாரத்தின் மூலமாக பதிலளிக்கலாம். முதலாவது, சிலை வணக்கத்தை மறுக்கும் போது அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லுகிறான், அஃபரைத்துமுல் லாத வல் உஸ்ஸா வ மனாத வ மனாத ஸாலிஸத்தல் உஹ்ரா என்று சொல்லியிருக்கிறார். ஐம்பத்தி மூன்றாவது சூராவுடைய பத்தொன்பது இருபது. இது சிலை வணக்கத்தை மறுக்கிற இடத்துல அல்லாஹ் தஆலா முன்வைக்கிற ஆதாரம். அல்லாஹ் என்ன தெரியுமா சொல்றான்? நீங்கள் வணங்கி ஆராதனை செய்கிறீர்களே லாத், உஸ்ஸா, இந்த சிலைகளை கவனித்தீர்களா? இன்னும் மூன்றாவதாக மனாத் என்னும் சிலையை நீங்கள் வணங்குகிறீர்களே, இதை பற்றி சிந்தித்து பார்த்தீர்களா என்று அல்லாஹ் கேட்கிறான். இது சிலைகளை நேரடிய பெயர் சொல்லி, ஏனென்றால் இந்த ஆயத்துகள்ல இந்த ரெண்டு ஆயத்திலையும் லாத், உஸ்ஸா, மனாத் மூன்று பெயர்கள், சிலைகளுடைய பெயர்கள் அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். அஃபரைத்துமுல் லாத வல் உஸ்ஸா வ மனாத ஸாலிஸத்தல் உக்ரா என்று சொல்றாங்க. அப்ப ஷேக் ஃபௌசான் இப்ப இமாம் குர்துபி ரஹிமஹுல்லாஹி தஆலாவுடைய ஒரு சொல்ல சொல்றாங்க. இந்த வசனத்தின் அர்த்தத்தை சொல்லும் போது இமாம் குர்துபி சொல்றாங்க, இந்த தெய்வங்களை கவனித்தீர்களா? உயர்ந்தவனாகிய அல்லாஹ்வுக்கு இணையாக நீங்கள் இவற்றை ஆக்கிவிட்டீர்களே. இவை இந்த மனாத்தும் லாத்தும் மனாத்தும் உஸ்ஸாவும் நன்மையோ தீமையோ செய்ய சக்தி உள்ளவைதானா? நினைத்து பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவருடைய தோழர்களும் இவற்றெல்லாம் உடைச்சு தள்ளினாங்க. சக்தி இருந்தா அது தப்பிச்சிருக்கணும், அது தடுத்திருக்கணும். இந்த லாத்து உஸ்ஸாவும் மனாத்து இன்னைக்கு இல்ல. ரசூலுல்லாஹ் இருக்கும் போதே ஃபத்து மக்கா, மக்கா வெற்றிக்கு பிறகு உடைச்சு தூள் தூள் ஆக்கப்பட்டுச்சு. அப்போ இந்த சிலைகள் எப்படி வணக்கத்திற்குரியதாக முடியும்? இது எப்படி உங்களுக்கு ரப்பாக இருக்க முடியும்? இதற்கு எப்படி அல்லாஹ்வுக்கு இருக்கின்ற தன்மைகள் இதற்கு இருந்திருக்க முடியும்? இருந்திருந்தா இதை எப்படி உடைக்க முடியும்? அப்ப உடைக்கப்பட்டிருக்குன்னா இதுக்கு இந்த தன்மைகள்லாம் இல்லைன்னு அர்த்தம் தானே. அப்ப சிலைங்கிறது அல்லாஹ்வுடைய தன்மைகளால் ருபூபியத்துடைய ஆற்றல்கள் எதையும் அதற்கு அல்லாஹ் கொடுக்கல. அதுக்கு ஆதாரம் இது. இதெல்லாம் உடைக்கப்பட்டுருச்சு. அப்போது உண்மையிலே உடைக்கப்படும் போது அதற்கு ஆற்றல் இருந்தா அது தன்னைத்தானே காத்து கொண்டிருக்கணும், தடுத்திருக்கணும். முடியலையே. இமாம் குர்துபி இதை எழுதுறாங்க இந்த ஆயத்துக்குள்ள இந்த விளக்கத்தை. அல்லாஹ் சொல்லுகிறான், வத்லு அலைஹிம் நபஅ இப்ராஹீம இஸ் கால லிஅபீஹி வ கௌமிஹி மா தஅபுதூன காலூ நஅபுது அஸ்னாமன் ஃபனظல்லு லஹா ஆகிஃபீன் قال هل يسمعونكم إذ تدعون أو ينفعونكم أو يضرون قالوا بل وجدنا آباءنا كذلك يفعلون. அல்லாஹ் தஆலா சூரா அஷூரா இருபத்தி ஆறாவது சூராவுடைய அறுபத்தி ஒன்பதுல இருந்து எழுபத்தி நான்காவது ஆயத்து வரைக்கும் இதை குறிப்பிட்டிருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி அல்லாஹ் சொல்ற, நபியே, இந்த மக்களுக்கு இப்ராஹீமுடைய வரலாறை ஓதி காட்டுங்கள். வத்லு அலைஹிம் நபஅ இப்ராஹீம். என்ன வரலாறு இது? இது கால லி அபீஹி வ கௌமிஹி, அவர் தன்னுடைய தந்தையையும் தன்னுடைய சமுதாயத்தினையும் நோக்கி சொன்னார். மா தஅபுதூன், நீ என்னத்தை வணங்கிட்டு இருக்கிறீங்க, எதை வணங்கி கொண்டிருக்கிறீங்க அப்படின்னு கேட்டார். காலு, அவர்கள் சொன்னார்கள், நஅபுது அஸ்னாமன், நாங்கள் சிலைகளை, இந்த சிலைகளை எல்லாம் வணங்குகிறோம். ஃபனظல்லு ஃபனظல்லு லஹா ஆகிஃபீன். இதையெல்லாம் நாங்க தவாப் செய்து, இதையெல்லாம் ஆராதனை செய்து, நாங்கள் இதையெல்லாம் புனிதப்படுத்தி வணங்குகிறோம் என்று அவங்க சொன்னாங்க. யார் சொன்னது? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய தந்தையும் அவங்களுடைய மக்களும் சொன்னாங்களாம். இப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னாங்க பாருங்க. கால ஹல் யஸ்மஊனகும் இஸ் ததுஊன், நீங்க அழைத்து பிரார்த்தனை செய்து கூப்பிடும் போது அது ஏதாவது காது கேட்கிறதா, செவியுறுகிறதா? அவ் யன்ஃபஊனகும், அது ஏதாவது உங்களுக்கு நன்மை செய்கிறதா? அவ் யதுர்ரூன், ஏதாவது தீமையாவது செய்கிறதா? எதுவும் இல்லை. காலு, அவங்க சொன்னாங்க, பல் வஜத்னா ஆபாஅனா கதாலிக யஃஅலூன். இல்லை, எங்களுடைய முன்னோர்கள், எங்க தாத்தா பாட்டா பூட்டா முப்பாட்டா எல்லாரும் இதைத்தான் செய்துட்டு இருந்தாங்க, அதையே நாங்க செய்வோம், அப்படித்தான் நாங்க செய்வோம் அப்படின்னு அவங்க பதில் சொன்னாங்க. அப்படி என்றா தாங்க வணங்கக்கூடிய தெய்வங்கள் அவருடைய பிரார்த்தனைகளை எதையும் கேட்கறதும் இல்லை, அவங்களுக்கு எந்த பலனும் அளிக்கிறது இல்லை, எந்த தீங்கும் செய்யறது இல்லை அப்படிங்கிறத அந்த சிலை வணங்கிகள் நன்றாக ஏற்றுக்கொண்டார்கள். அல்லாஹ் தஆலா ஆதாரத்தை கொடுத்துட்டாங்க. சிலையை வணங்கிட்டு இருக்கிறாங்க, ஏதாவது நன்மை இருக்குதா, ஏதாவது உங்களுக்கு ஏதாவது செய்யுதா, ஏதாவது தீங்கா செய்யுதா? ஒண்ணும் இல்லைன்னு அவங்களே ஏத்துக்கிட்டாங்க. ஏன் ஏத்துக்கிட்டது? என்ன சொல்றாங்க? எங்க மூதாதையர், எங்க தாத்தா போட்ட பாட்டெல்லாம் இதைத்தான் செய்துட்டோம், ஆகவே நாங்க இதை செய்வோம். அப்போ ஒரே காரணம் என்னன்னா, கண்மூடித்தனமா அதை பின்பற்றினாங்க, அதை வணங்கினாங்க. அப்ப கண்மூடித்தனமாக பின்பற்றுவது சத்தியத்திற்கு ஆதாரம் ஆகாது. இன்னைக்கு ஏதாவது ஒரு மார்க்க விஷயமே இருந்தாலும் தக்லீது, கண்மூடித்தனம். என்ன ஆதாரம்? ஆதாரம் இல்லை, கண்மூடித்தனமா ஒரு விஷயத்தை நம்புறது. ஒருத்தருக்கு ஒருத்தரை பிடிச்சு போச்சுன்னா அவர் சொல்றதெல்லாம் சரி நம்புறது. ஒருத்தர் ஒரு விஷயத்தை வந்து பிடிக்கலைன்னா அவர் அவர் சத்தியத்தை சொன்னாலும் சரி இல்லைன்னு நம்புறது. இதெல்லாம் கண்மூடித்தனம். அப்போ அது சத்தியத்திற்கு ஆதாரமாகாது, அது பொய்யான ஆதாரம், செல்லுபடி ஆகாத ஆதாரம், ரத்து செய்ய வேண்டிய, நிராகரிக்க வேண்டிய ஆதாரம் அப்படின்னு ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் இந்த இடத்துல சிலை வணக்கத்திற்கு எதிரான ஆதாரங்களை இங்கே நிலைநாட்டி இது எல்லாமே பாத்தில், அசத்தியம் என்பதற்கு மறுப்பை இந்த ஆதாரங்களை கொண்டு நமக்கு முன்வைக்கிறாங்க.